الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: خلق الإنسان ضعيفا. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: أفضل العبادة عبادة أمتي قراءة القرآن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. சலவாத்தும் சலாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த புனிதமிக்க இரண்டு இரவிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றும் நின்றும் நிலவட்டுமாக. இரண்டு இரவு தான் இன்னைக்கு ஜும்மாவுடைய இரவு, அற்புதமான ஒரு இரவு. அதோடு சேர்த்து லைலத்துல் கத்ர் இரவு, இரண்டு இரவு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இது போன்ற ரமலானை நம்முடைய ஆயுளிலே அதிகமாக கிடைக்க செய்வாராக. அதிகமான லைலத்துல் கத்ரை பெற்றுக் கொள்ளக்கூடிய கூட்டத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவாராக. நாம் ஒவ்வொரு ஆண்டும் தராவிலே முழு குர்ஆனை கேட்டு அதனுடைய இன்பத்தை சுகித்து நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய கூட்டத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்ம பள்ளியிலையும் மண்டபத்திலையும் முழு குர்ஆனையும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களை ஒரு வசனம் கூட தடுமாறாமல் விட்டு விடாமல் முழுமையாக நம்முடைய தொழுகையிலே ஒப்படைத்த ஹாஃபில்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுள்களை தருவானாக. ஒவ்வொரு கிருபை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரவுல உள்ள நுழையும் போதே ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் ஒரு சிறு வேதனை. ஒரு காலம் இருந்துச்சு, நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தேன். எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டுல எல்லாம் இருக்கும். விவரம் அப்பதான் தெரியும். இந்த மாதிரியான ஒரு காலம் இல்லை. இந்த சின்ன பிள்ளைகிட்ட சில்ல செல்ல கொடுத்தா அழகா இது பண்ணிரு. அப்போ பத்து வயசுல இருந்தாலும் விவரம் தெரியாது. பேக்காலம்னு சொல்லுவாரு. பேக்காலம், ஒண்ணுமே தெரியாத ஒரு காலம். அந்த காலத்துல எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, ரமலான்ல ட்ரெஸ் எடுக்கிறது, ஆடை எடுக்கிறதுனா பெரிய மலை. துணி புத்தாடை எடுத்து கொடுக்கறதுன்னு சொன்னா வசதியான வீட்டுல இருப்பார். அப்படி எடுத்துட்டாங்கன்னு சொன்னா பெருநாள் தொழுது முடியுதோ முடியலையோ, வீட்டுக்கு வந்தவொடனே ஆளா கேட்பார், ட்ரெஸ்ஸை கழுத்து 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 சொல்லி வாங்கி அப்படியே உள்ள வச்சுக்குவார். என்னன்னு கேட்டா பக்ரீத்துக்கு போகணும். காலம் எப்படி பக்ரீத்துக்கு போடணும். பொம்பளை பிள்ளைங்க பாவாடை தாவணி கொடுத்துருப்பாங்க, மடிச்சா அழகா. அப்ப பீரல் ஏது எங்க பெட்டிக்குள்ள வச்சுக்குவாங்க. பீரோலாம் இல்ல, பெட்டா அழகு அழகு பீரோலாம் தான் இருக்கு. அப்படி உள்ள தூக்கி வச்சுருவாங்க. அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அல்லாஹ் எப்படி ஆறாம் மாதம் பரக்கத்தாக்கிட்டான். எந்த அளவுக்கு பரக்கத்து! இன்னைக்கு பார்த்தா பிள்ளைங்க யூனிஃபார்ம் கூட இருக்கும். ஸ்கூல்ல நம்ம யூனிஃபார்ம் பார்த்துருப்போம். இன்னைக்கு பார்த்தா கல்யாணத்துல யூனிஃபார்ம், திருமண மண்டபத்துல என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் யூனிஃபார்ம். அல்ஹம்துலில்லாஹ் பரக்கத்தான். அல்லாஹ் அதை எதிர்பார்க்கிறான். என்ன கண்டிஷன் ஏற்பட்டு விடக்கூடாது. நீங்க எல்லாரும் ஒன்னா அணிஞ்சு வெளியில பார்க்கிற பொழுது ஒரு கண்டிஷன் ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹ் இன்னைக்கு பாருங்க எப்படி ஆயிருக்கோம், பத்து பேர் சேர்ந்து ஒரே யூனிஃபார்ம். அந்த சட்டம் அவ்வளவுதான். எவ்வளவு இருக்கு. ஒரு காலத்துல பெண்களை சொல்லுவோம், நிறைய சேலை அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஆண்கள்கிட்டையும் ஆடைகள் அடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் இந்த இது சந்தோஷம் பார்க்கும்போது, வரும்போது, உள்ளும்போது ஒரு பத்து பேரை ஒரே சட்டையில ஒரே கலர்ல பார்க்கும்போது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இது ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் வேதனை. இந்த யூனிஃபார்ம், இந்த ஒரே யூனிஃபார்ம் எதுல வரல? தொழுகையில வரல, மதரசாவில வரல, ஜமாத்து போறதுல வரல, உம்ரா போறதுல வரல, ஹஜ் செய்யறதுல வரல, தராவி தொழுகையில வரல, கியாமுல் லைல்ல வரல. இது ஒரு பக்கம் வேதனை. ஒரு பக்கம் சந்தோஷப்பட வேண்டியது இருக்கு, வாழ்த்தணும். இன்னொரு பக்கம் மன வேதனை. அல்ஹம்துலில்லாஹ், சரி, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வரக்கூடிய பள்ளி தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் மனிதனை ஹுலிகல் இன்சானு லஈஃபா, அல்லாஹ் மனிதனை எப்படி படைச்சிருக்கிறான்? பலகீனமானவனாக படைச்சிருக்கான். பொதுவாக அதுலயும் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாகிய நாம் மிகவும் பலகீனமானவர்கள், மிக மிக பலகீனமானவர்கள், உம்மத்திலேயே கடைசியானவர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், லபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனா இல்லா ஹம்சீன ஆமா. அல்லாஹ் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தை என்ன சொல்றான்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. எத்தனை வருஷம்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் வாழ்ந்தார்கள். நினைச்சு பார்க்க முடியுதா? அவங்களுக்கு கல்யாணம் எப்ப நடக்குது தெரியுமா? கிதாப்ல எழுதுறாங்க, நானூறு வயசுல நடக்குமா. நாலு தலைமுறை நமக்கு முடிஞ்சு போயிடும். கல்யாணம் எப்ப நடக்கும்? எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. நானூறு வருடம், நானூத்தி ஐம்பது வருடம், ஐநூறு வருடத்திலிருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்திற்கு திருமணமே நடக்கும். அவ்வளவு பெரிய ஆயுள் கொடுத்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு சிறப்பு கொடுக்கல. இவ்வளவு ஆயுள் கொடுத்தவர்களுக்கு சிறப்பு கொடுக்கல. என்ன கொடுக்கல? ரமலானுடைய நோன்பு இல்லை, நோன்பு இல்லை, லைலத்துல் கத்ர் இல்ல, ரமலானும் இல்ல, ரமலானுடைய நோன்பும் இல்ல, லைலத்துல் கத்ரும் இல்ல. பாருங்க, நீண்ட ஆள் காலம் வாழ்ந்த உம்மத்து, ஆனா அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுக்கல. சரி, பலம், பலத்தாலையும் நாம் மிக பலகீனமாக. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் உம்மாரு உம்மத்தி பைன சபவீன வசித்தி. என்னுடைய உம்மத்துடைய வயசு எவ்வளவு இருக்கு தெரியுமா? அறுபது டு எழுபது தான். ஒரு காலம் நூறு வயசுலாம் வாழ்ந்தாங்க. போக மாட்டாரான்னு நினைப்பாங்க, கிரடு இன்னும் இருந்துகிட்டே கிடக்கு அப்படிங்கிற ஒரு காலமெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு விரைவா போயிட்டு இருக்கு மௌத்து, மிக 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 விரைவா போயிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய காலங்கள் அப்படியே கடற கடற கட நெருக்கமாக கியாமத்துல நெருங்க நெருங்க வயசு எப்படி வந்துடும்? குறைஞ்சு போயிடும். அறுபது டு எழுபது, எழுபதுக்குள்ள நம்மளுடைய வேலை முடிஞ்சிடும். ஆயிரம் நமக்கு கொடுக்கல. அதே போல சக்தி நம்மள்ட்ட இருக்கா? நம்மள்ட்ட சக்தியும் இல்லை. காலங்கள் கடற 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 சக்தியும் பலகீனமும் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், இன்னைக்கு ஆம்சா முதல் ரக்காயத்துல ஓதுனார். அந்த சூறாவுல அல்லாஹ் என்ன சொல்லி கொடுக்குறான்னு சொன்னா, வசமூதல்லதீன ஜாபு ஸஹர பில் வாத். சமூது கூட்டம், சமூது கூட்டம்னு ஒரு கூட்டம் இருந்துச்சு.
மதீனாவிலிருந்து நானூறு கிலோமீட்டர், மதீனாவுக்கு மக்காவுக்கு நானூறு, மதீனாவிலிருந்து நானூறு கூட்டு நானூறு கிலோமீட்டர், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பயணம் செய்யணும். மதீனாவுக்கு போனவங்க இன்ஷா அல்லாஹ் அந்த அற்புதத்தை பார்த்துட்டு வாங்க, சான்ஸ் கிடைச்சா. என்ன அற்புதம்னு கேட்டா, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்த ஊர் மதாயின் சாலி. அந்த ஊருக்கு பேர் என்ன? மதாயின் சாலின்னு இருக்கு, இன்னும் இருக்கு. அந்த ஊர்ல கட்டணம் இன்னும் இருக்கு. எப்ப வந்தா தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன் ஐயாயிரத்துக்கு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னால் வந்தவர்கள் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். வரலாறுல நீண்டது. அல்லாஹ் அவங்களை அழிச்சான். ஒரு ஒட்டகத்துக்கு பூமியில வர சொன்னா அதை எதுவும் செய்யாதீங்க பண்ணாங்க, செஞ்சாங்க, அழிச்சாங்க. அது ஒரு நீண்ட வரலாறு. ஆனா அவர்கள் எப்படி பலமிக்கவர்கள் அல்லாஹ் அந்த சூரத்துல் ஃபஜ்ர்ல சொல்லுகிறான், சமூத் அல்லதீன ஜாபு ஸஹர பில் வாத். அவங்க என்ன செய்வாங்க? பாறைகளை மலைகளை கையால் நோண்டி வீடை உண்டாக்குவார். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வகானு யன்ஹிதூனல் ஜிபால மினல் ஜிபாலி புயூதா. மலைகளை கொடைஞ்சு, எதுல? நம்ம மாதிரி ஜேசிபில, நம்ம கரிபுலா நகர்ல போர் போடுறதுக்கு குழி தோண்டணும்னா பார்க்கணும், வரட்டு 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 சத்தத்தை கேட்கும். அந்த ஜேசிபி தன்னுடைய முழுமை பலத்தையும் கொடுத்து அமைக்க அள்ளுகிறது முடியல. இங்க அந்த மதிய நேரத்துல அந்த ஜிபால் மலை, அந்த மலையை அவங்க என்ன செய்வாங்களா, விரலால நோண்டுவாங்களா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவாங்க. விரலால நோண்டது மட்டுமல்லாம என்ன செய்வாங்களா, வீடுகளை ஆக்குவாங்க. அந்த வீடு எப்படி இருக்கும்? அப்படி அறைகள். இன்னைக்கு போய், அதாவது வேற ஒண்ணும் வேணா, மதாயினு சாலிஹ் அப்படின்னு சொல்லி நெட்ல அடிச்சோம்னு சொன்னா அந்த வீடு பூரா அப்படியே அழகா வரும். அரபில் அடிச்சா, தமிழ்ல அடிக்க மதாயினு சாலிஹ் அடிச்சா அப்படியே அந்த பாறை வீடு அழகழகாக உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படியே இன்னைக்கும் காட்சியா இருக்கு. இன்னைக்கு வேணா போயிட்டு வந்தோம், சியாரா போயிட்டு வந்தோம் சொல்றாங்க. இன்றைக்கும் அந்த மதியன் நகர்ல அந்த பாறை குடையப்பட்டு வீடுகள் அப்படியே அழகாக காட்சியாக்கப்பட்டிருக்கு. அப்ப எவ்வளவு பலம்! நம்ம லேசா தரையில நோண்டி பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அல்ல ஒரு நிமிஷம் நோண்டி பாருங்க, நம்ம கையில நெகை இருக்காது, நம்ம கையில நெகை இருக்காது, ரத்தம் வந்துடும். ஆனா அவங்க பாறையையே குடைஞ்சார்கள் சொன்னால் எவ்வளவு வல்லமை. ஆனா அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நல்லா சிறப்பை கொடுக்கல, பலத்தை கொடுத்திருந்தான், ஆயில கொடுத்திருந்தான். ஆனா அவங்களுக்கு என்ன அல்லாஹ் கொடுக்கல? ரமலான கொடுக்கல, ரமலான் கொடுக்கல, நோம்ப கொடுக்கல, லைலத்துல் கத்ர் இரவை கொடுக்கல. ஆனால் இந்த உம்மத்தை அல்லாஹ் பலகீனமாக படைத்து ஆயுள் காலத்திலேயும் உடல் பலத்திலையும் பலகீனமாக படைத்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அற்புதமான ரமலானை கொடுத்திருக்கிறான்.